Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், இந்தியா ஃபைனலுக்கு போயாச்சு. ஹாப்பி தான் எல்லாருக்கும், ஜாலி தான். எஸ், நாளைக்கு மேட்ச் இருக்குது இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா. அது ஒரு ப்ரீவியூ எடுத்துகிட்டு லேட்டரான் வரேன். இப்போ என்ன பேச போகிறேன், போஸ்ட் மேட்ச் ரோஹித் சர்மா என்ன சொன்னார் மைக்கேல் அத்தர்டன்றதை சொல்கிறேன். ஆல்ரெடி ரிவ்யூ போட்டுட்டோம் காத்தாலே, பார்க்காதவங்க போய் பாருங்கள், உங்கள் ஒப்பீனியனும் சொல்லுங்கள். எந்தெந்த இடத்துல இங்கிலாந்து தோத்தாங்க, எங்கெங்கே இந்தியா வேர் டாமினேட்டிங்கிறதெல்லாம் கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி போட்டிருக்கோம். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். ரைட், இப்போ சொல்லு, என்ன சொல்ல போகிற போஸ்ட் மேட்ச்சில், அப்படி என்ன புதுசாக சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? ரைட், ரோஹித் சர்மா சொன்னதை நான் டிரான்ஸ்லேட் பண்ண போகிறேன். இது என்னோடய ஒப்பீனியன் இல்லை, ஏன்னா this is statement. Right, post மேட்ச்சில் வந்து மைக்கேல் அத்தர்டன் தான் கேட்டார் ரோஹித் சர்மா. அப்புறம் Rohit, very different feeling from Adelaide 2022ன்னாரு. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், அது என்னன்னு சொல்லிடுறேன். அடிலைட் 2022ல் தான் நம்ம செமிஃபைனல் தோத்தோம் T20 world cup. ஆஸ்திரேலியாவில் இதே இங்கிலாண்ட்டை 10 விக்கெட்டில். அதை தான் ஞாபகப்படுத்துகிறார் அவர். சொன்னார், yes very very happy we won the game Rohit Sharma. We played as யூனிட்டாக நாங்கள் விளையாண்டோம், கிரேட் எஃபர்ட், எல்லோரும் நிறைய எஃபர்ட் போட்டோம் ஹோல் டீமை, அதுதான் இந்த சக்ஸஸுக்கு காரணம்னு. இன்னொரு கேள்வி கேட்டார், எல்லாத்தையுமே புட் டுகெதர் என்ன இன்றைக்கி என்ன key, what was the special thing டுடேன்னாரு. எல்லாமே கரெக்டாக உங்களுக்கு செட் ஆச்சா, எப்படி அது பிளான் பண்ணீங்கன்னு பதில் சொன்னார் ரோஹித். நாங்கள் அடாப்டட் the condition adapt பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மழை வருது போகுது, மழை வர போகுது, அந்த இடத்துல கான்சன்ட்ரேஷன் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. எந்த இன்டென்ட்டில் போகணுமோ அதே இன்டென்ட்டில் பேட்டிங் பண்ணணும் நாங்கள் முடிவு பண்ணோம். வெளில வந்துட்டு திருப்பி உள்ளே போய் பேட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். பட் சேலஞ்சிங் தான். பட் சேலஞ்செல்லாம் ஜெயிச்சு வந்தால் தான் it's a champion. ஈஸியாக நீங்கள் எதிர்பார்க்க முடியாது எல்லா இடத்துலையும். We have to adapt, எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் அடாப்ட் பண்ணோம். Playing condition was very well and playing கண்டிஷனையும் நீங்கள் அடாப்ட் பண்ணோம், வெதர் அடாப்ட் பண்ணோம். பவுலர்ஸ் அண்ட் பேட்ஸ்மேன் ரெண்டு பேருமே அக்கார்டிங் டு the condition கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணாங்க நாங்கள் போட்டு கொடுத்த பிளானை. அதான் அதோட சக்ஸஸ்ன்னாரு. ரைட், அப்புறம் இன்னொன்று கேட்டார் Atherton, you had a perfect look at the pitch, பிச்சை நல்லா நீ பார்த்துருப்ப, அண்ட் எப்போ டிசைட் பண்ணீங்க எவ்வளோ ஸ்கோர் வேணும்னு? பொதுவாகவே ஓப்பனர்ஸ் போகும்போது ஃபஸ்ட்டு 4-5 ஓவரில் டிசைட் பண்ணுவாங்க, இந்த பிச்சு என்ன பிஹேவ் பண்ணுது, இதில் வந்து 160 வேணுமா, 170 வேணுமா, 200 வேணுமான்னு அக்கார்டிங்லி தான் போவாங்க. இல்லைன்னா என்ன ஆகும், 200 அடிக்கலான்ட்டு போயிட்டு 100 ஆல் அவுட் ஆகிடுவீங்க நீங்கள். தோனியோட ஸ்ட்ராட்டஜி தான் அது, எப்போதுமே அவர் சொல்லுவார், we don't want to go for 200, get out for 100, we may not need those 40 runs, so go for 160. அந்த ஸ்ட்ராட்டஜியில் தான் சொன்னார். எங்கே ஸ்கோரை டிசைட் பண்ணீங்கன்னா ரோஹித் சொன்னார், நான் 140 150 போதும்னு நினச்சோம் நானும் சூரியகுமார் யாதவ் விளையாடும்போது. அண்ட் அப்புறமா கொஞ்சம் பேட்டிங் ஈஸி ஆக ஆக சரி இன்னும் ஒரு 20 ரன் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நாங்கள் பேசிக்கிட்டோம். அண்ட் அதுக்கேற்ற மாதிரி தான் 160 பதில் 171 போச்சு. நான் வந்து டார்கெட்டை என் மைண்ட்லேயே செட் பண்ணிப்பேன் எவ்வளோ வேணும்னு, ஆனால் என் பேட்ஸ்மேன்கிட்ட சொல்ல மாட்டேன் அதன்னாரு. ஏன்னா அவங்கள ஃப்ரீயாக விளையாட விடணும். நான் அவங்ககிட்ட அதை சொன்னேன்னா பேட்டிங் ஃபஸ்ட்டு பண்ணும்போது அவங்ககிட்ட போய் நீ 170 வேணும் 200 வேணும் ப்ரெஷரில் வந்துடுவாங்க. ப்ரெஷரில் வந்ததுக்கப்புறம் அவுட் ஆகிடுவாங்க. அதனால் நான் டிசைட் பண்ணுவேன், என்ன டார்கெட் is பெட்டர்னு அதுக்கு தகுந்த மாதிரி I will take the troop அப்படின்னாரு. செகண்ட் இன்னிங்ஸ் அப்போ bowling போடும்போது ஸ்டம்ப் டு ஸ்டம்ப் bowling போடுன்னு சொன்னால் அதே தான் ஸ்டம்ப் டு ஸ்டம்ப் bowling போடு. அது ஒரு உதாரணம் தான் அக்சர் பட்டேல் பேர்ஸ்டோ அவுட் பண்ணதை பாருங்கள், மெஸ்மரைசிங் டெலிவரி அது. ரைட். இன்னொரு கேள்வி கேட்டார், முக்கியமான கேள்வி, விராட் கோலி ஸ்ட்ரகிளிங், அதை பற்றி சொல்லு அப்படின்னு. அவர் சொன்னார், is a quality player, everyone knows his class. உலகத்துக்கே தெரியும் அவர் எவ்வளோ பெரிய கிளாஸ் பிளேயர்னு. Form is not at all a problem Virat கோலிக்கு. So is a good player. அவரை பற்றி என்ன சொல்கிறது, எல்லாருக்குமே தெரியுமேன்னு. அப்போ அத்தர்டன் கேட்டார், ஸோ அவரை பேக் பண்ணுறியா ஃபைனலுக்கு, ஃபைனல் விளையாட போறியா நைஸாக கேட்டார். அப்சல்யூட்லி எஸ்ன்னு கான்ஃபிடென்ட்டாக சொன்னார். அதான் நான் சொல்கிறது, விராட் கோலி இல்லாமே இவங்க ஜெயிக்கிறாங்கன்னும் போது எதுக்கு நீங்கள் நிறைய பேர் சொன்னீங்க ஜஷ்வால் கொண்டு வாங்க, கடைசி நேரத்துலலாம் கொண்டு வந்தால் வேலைக்கு ஆகாது. அவர் அடிப்பார் என்ன நிச்சயம், விராட் கோலி அடிக்கதான்னு வாய்ப்பு இருக்குது. அண்ட் அவர் இல்லாமே தான் ஸ்கோர் பண்ணுறாங்க இல்லையா. Rohit Sharma is taking the burden on his shoulder. அடித்து உடனே சொல்கிறார், yes absolutely yes, we are backing him. அதனால் ஃபைனலுக்கு அவர் கண்டிப்பாக இருப்பார். அண்ட் அப்புறம் கேட்டார் அத்தர்டன், அப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா கூட ஃபைனல் பேருக்கு என்ன பிளானிங்லாம் என்ன சொல்கிறது கொஞ்சம் அந்த மாதிரி நக்கலாக கேட்டார். அவர் சொன்னார், we are very calm team, நாங்கள் ரொம்ப காம் அண்ட் கம்போஸ்டாக இருப்போம், ஸ்டே கூல், காமாக இருங்கன்னு தான் நான் எல்லா பிளேயர்ட்டும் சொல்கிறது. காமாக இருக்கும்போது தான் நீங்கள் டெசிஷன் வந்து ரைட்டாக எடுப்பீங்க. படபடப்பு அவசரத்தில் இருக்கும்போது தப்பான முடிவு எடுப்போம், தப்பான பவுலரை யூஸ் பண்ணுவோம், தப்பான எண்டை யூஸ் பண்ணுவோம் பேட்டிங்க்கு. அப்போ அதுதான் ரொம்ப முக்கியம். We are a steady team. எங்கள் டீம் வந்து டிடன்ட் பேனிக் அண்ட் அக்கேஷன் தகுந்த மாதிரி தான் நாங்கள் விளாடுவோம். Yes, occasion is important, final தான். அதே சமயத்தில் நல்லா குட் கிரிக்கெட் விளையாட தான் ஜெயிக்க முடியும். ஜஸ்ட்டு ஃபைனல் அட்டாக் அட்டாக் பண்ணாலாம் முடியாது. பிச்சை பார்த்து அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி தான் விளையாடுவோம். We know it is a good team South Africa, we are ready for the சேலஞ்சுன்னாரு. அப்புறம் 2013க்கு அப்புறம் கப்பை ஜெயிக்கல பேருக்கு அவர் பங்குக்கு அவர் கேட்டார். எப்போதும் நான் கேட்டுட்ருப்பேன், 10 வருஷமாக ஜெயிக்கல இல்லை ஐசிசி, 11 வருஷம் இது கிட்டக்கு வந்துட்டோமே. இந்த ஒரு வருஷத்துலேயே மூணாவது ஃபைனலுங்க இது. டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பும் ஃபைனல் விளையாடி ஆஸ்திரேலியாட்ட தோற்றோம். ஒன் டே இன்டர்நேஷ்னல் வேர்ல்டு கப்பும் ஃபைனல் விளையாடி ஆஸ்திரேலியாட்ட தோற்றோம். எல்லா மேட்சும் ஜெயிச்சு போன வருஷம் ஞாபகம் இருக்கும். இப்போ ஒன் மோர் ஃபைனலுக்கு வந்திருக்கோம். அதை தான் கேட்குறேன், 2013க்கு அப்புறம் லாங் டைம் மாதிரி தெரியுதே அப்படின்னு. Yes, we will try our best to win the trophy and will put up a good show. வெறும் நினச்சா மட்டும் பத்தாது, செயலில் காட்டணும் அப்படின்னாரு. So just thinking is not enough, we have to execute the plan, will come with the plan. So சிம்பிளாக முடித்தார். Very good matured talk Rohit Sharma. Press conference இதான் நடந்தது, பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஒரே பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.